ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் ஒரு இன்னைக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. அது என்ன பார்சல் பார்க்கலாமா? யாருக்கு எங்கள் வீட்டிலலாம் யாருக்குமே தெரியாது. வரும் தெரியும், ஆனால் எப்போ வரும் தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டாக நான் ஓப்பன் பண்ணி வச்சு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். கேட்டால் வரலைன்னு சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் சர்ப்ரைஸாக கொடுக்க வரேன். பார்சலுக்குள்ள ஒரு பார்சல் பார்த்தீங்களா? நியூஸ் ஸ்டாண்டு, நாங்கள் வீடியோலாம் போடுறோம்ல, அதுக்கு ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இது பண்ணதுக்கு இந்த ஒரு ஸ்டாண்டு இப்போ கஷ்டப்பட்டு ரொம்ப கம்மியான ரேட்லலாம் எடுத்துருக்குறோம். முந்நூறுரூவா அந்த மாதிரிலாம் ரேட்லலாம் எடுத்துருக்கோம். ஆனால் அது சரியாக எங்களுக்கு எதுவும் கொடுக்கல. எல்லாமே உடஞ்சி உடஞ்சி போச்சு. உடஞ்சி போனதை இவ்வளோ நாள் வச்சு நாங்கள் இது பண்ணோம். ஆனால் இன்றைக்கி தான் ரேட்டு இது ரொம்ப ரேட் ஜாஸ்தி. ஆனால் ரொம்ப நாளைக்கு உழைக்கும்னு சொன்னாங்க. அதனால் இதை நாங்கள் வாங்கினோம். ரொம்ப நாள் ஆசைங்க. வாவ், இதுக்கு ஒரு ஒரு ஜிப்பு வேறு பேக், குட்டி பேக் மாதிரி. வாவ், அழகா இருக்கு. எப்படியோ மாட்டிட்டு போகலாம். வேற லெவல் பேக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ம், சூப்பர். ரொம்ப ஹெவியானது. இதான் இதுக்குள்ள மொபைல் வச்சு கனெக்ட் பண்ணிக்கணும். கேமராலாம் வச்சு பண்ணுற மாதிரி நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கா? நல்லா ஹெவியானது. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எஸ் gowthami சேனலை மறக்காமல். யார் யாரெல்லாம் இந்த ஸ்டாண்டு ஸ்டாண்ட் வச்சுருக்கீங்க பாருங்கள், கேமராலாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப ஹெவியானது.